நான்கு விதமான மக்கள் இருக்கிறாங்க.
சாதி ஒழிப்பு தமிழ் மனிதன் சொல்றாங்க. ஆனா நீங்க புதுசா ஒரு கட்சியை சாதி பேர்லயே திரும்ப தொடங்குறதுக்கான அவசியம் எங்க ஏற்பட்டது
சாதி ஒழிப்பு சாதி ஒழிப்புன்னு பேசுறாங்க இல்லையா? எந்த இடத்துல சாதி ஒழிச்சிருக்கிறாங்க?
சொல்லுங்க.
திருமணத்துல ஒழிக்கிற சாதிய ஓ, திருமணத்துல தான் சாதி ஒழிக்க முடியும்.
வேற எதுல ஒழிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இல்ல, எந்த ஸ்கூலும் கிடையாது சார்.
இல்ல இல்ல, எங்க எங்க யார் சொல்றதுங்க?
நீங்க நீங்க
அரசாங்கம் யாரு ஸ்காலர்ஷிப் கொடுக்குது? சி எஸ்டி இப்படி ஸ்காலர்ஷிப் பிரிச்சுதான் கொடுக்குறாங்க. அது கிறிஸ்துவ மக்களுக்கு தான் பண்ணிருக்காங்க.
அதுதான் அது என்ன மக்கள்
அப்ப சாதி வச்சு கல்வி கடன் என்ன சார்?
உங்க மூலியமா ஓட்டு வந்து கன்வெர்ட் ஆகுறாங்க. நீங்க சாதி கட்சி ஒரு சாதி ஒழியாதுன்னு சொல்லல, இங்கெல்லாம் ஒழிய ஒரு தனி மனிதனுக்குள்ள ஒரு மாற்றம் வரணும்.
நாங்க நீங்க சாதி ஒழிக்க முடியாதுங்க சார்.
ஒரு ஒரு தனி மனிதனுக்குள்ள ஒரு மாற்றம் வந்த பிறகு அதனாலதான் நம்ம
சார், ஒரு ஒரு தகவல் ஆணவ கொலை என்பது தனிப்பட்ட ஒருவரால் ஏற்படுத்துவது, யாரும் திட்டமிட்டு செய்வதில் ஆணவ
திருமணத்துக்குள்ள சாதியை பார்க்காதீங்கன்னு சொல்றோம். என்ன பண்றதால இந்த மாவட்டத்துக்கு என்ன பயன்?
ஆயிரம் ஏக்கர் பண்ணையை மத்திய அரசாங்கம் மீண்டும் கலாச்சாரத்தில் பண்பாட்டில் அரசாங்கம் குறுக்கிடுவது.
ஓகே, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பெரியாரை குறித்த பேச்சுக்களுக்கு உங்களோட பார்வை என்ன?
சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல சார், விளம்பரத்துக்காக பேசுறேன். என் பெண் முன் பெண் போட்டு பாத்தீங்கன்னா
மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டால் அது தமிழக பாஜக
எடுக்கிறீங்க. V A A I M O O D I P E S U Vaaimoodipesu select பண்ணுறீங்க. அதுக்கு பிறகு ஒய்ஓயு டியூபிஇ அப்படின்னு டைப் பண்ணுறீங்க. சுத்தம் சுத்தம் வந்துடுச்சு பாருங்கள். இதான் நம்ம சேனல். பண்ணாமல் இருந்ததுன்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அதுக்கப்புறம் எந்த எல்லா வீடியோவுக்கும் உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். ஏன் இதை போடுறேன்னா, நிறைய பேர் நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக நம்ம சேனலை டைப் பண்ணுறாங்க. அதனால தான் இந்த Vaaimoodipesu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள்.
வணக்கம் வணக்கம். இனி நம்ம பார்க்க போற அரசியல் ஆளுமை யாருன்னு பாத்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்துல பிறந்து தமிழ்நாடு முழுக்க யாதவ மக்கள் இயக்கத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளராக திகழும் திரு ராஜாராம் அவர்களை நம்ம பேட்டி எடுக்க போறோம். வாங்க பேட்டிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நல்லா இருக்கேன் சார். உங்களோட அரசியல் ஆளுமை எங்கிருந்து துளிர் விட்டுச்சு?
எங்க பக்கத்துல காயம்பட்டுன்ற ஒரு கிராமம்.
ஓகே
அங்க என்னோட பூர்வீகன்றது அதான்.
ஓகே
எங்க முன்னோர்கள், என் வழி வந்தவர்கள் எல்லாம் இருந்த ஊர் வந்து காயம்பட்டு.
ஓகே ஓகே okay
ஒரு பெரிய விவசாய குடும்பம். அதாவது எங்க குடும்பத்துல ஒரு ஆயிரம் ஆடுகள், ஒரு முந்நூறு மாடுகள்லாம் வச்சு ஒரு வழியா வழியா விவசாய குடும்பத்துல நாங்க.
ம் ஓகே, விவசாய குடும்பத்திலிருந்து ஒரு முதல் தலைமுறை அரசியல்வாதி, இது எப்படி இருக்கு பாக்குறது?
அதான் சார், என்னோட குடும்பத்துக்கும் அரசியலுக்கும் எங்க முன்னோர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
ஓகே ஓகே ஓகே
ஏன்னா என் குடும்பத்துல இன்று வரை இப்ப என் தலைமுறை வரை அரசியல் கட்சிகளை பயணம் செய்தவர்கள் யாரும் இல்லை.
ஓகே. ஓகே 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 அப்படி இருக்கும்போது திரு ராஜாராம் அவர்களுக்கு மட்டும் எப்படி அரசியல் வெறித்தனம் துளிர்விட்டது?
நாங்க பூர்வீகம் செங்கம் பக்கத்துல காயம்பட்டா இருந்தாலும் அரசியல கொஞ்சம் கொஞ்சமா தான் முதல்ல சமூக கூட்டங்கள், அவர் சமுதாய அமைப்புகள பொறுப்புகள், கோகுல மக்கள் கட்சி ஒரு கட்சி தொடங்குறாரு.
ஓகே ஓகே
அந்த கட்சியின் முதல் மாவட்ட செயலாளர் அந்த மேடையில என்னை அறிவிக்கிறாங்க.
உங்களை மாவட்ட செயலாளர் அறிவிக்கப்பட்டது வந்து கோகுல மக்கள் கட்சியில தான் அறிவிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா,
யாதவ மக்கள் இயக்கம்னு ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு தூண்டுதல் உங்களுக்கு எங்க ஏற்பட்டது?
நான் கோகுல மக்கள் கட்சியில மாவட்ட செயலாளராகவும் மாநில இளைஞர் செயலாளராகவும் தொடர்ந்து ஒரு பத்தாண்டு காலங்கள் பணியாற்றிருக்கிறேன்.
ஓகே
இந்த மாவட்டத்தில் யாதவர்களுக்கு அதிகாரம் இல்லை என்பதை நான் பல மேடைகளை பேசி அதன் பின்னால் திராவிட கட்சியில, தேசிய கட்சிகளில யாதவர்களுக்கு பல்வேறு பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே ஓகே தமிழகத்துல அரசியல் அதிகாரத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே யாதவ சமுதாயத்துக்கு செய்ய முடியாததை திரு ராஜாராம் அவர்கள் எப்படி மக்களுக்கான பணிகளை முன்னெடுக்கும்?
உங்கள் தலைமையில என்னை வருகிறோம் என்று சொன்னதுக்கு பிறகுதான் நான் யாதவ மக்கள் இயக்கம் என்ற இயக்கத்தை இருபத்தி ஏழு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருவண்ணாமலையிலே துவங்கினேன்.
ஓகே ஓகே
யாதவர் என்ற ஒரு பிம்பத்தோடு தான் ராஜாராம் உள்ள வந்திருக்கிறேன்.
ஓகே
அந்த யாதவரின் தேவை, இந்த மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய எண்ணத்தோடு தான் அந்த தளத்தில் நான் இருக்கிறேன்.
எத்தனை ஆயிரம் அல்லது எத்தனை லட்சம் உறுப்பினர்கள் உங்கள் யாதவ மக்கள் இயக்கத்தில் இருக்காங்க?
சார், இப்போ யாதவ மக்கள் இயக்கம் ஒரு அமைப்பாக தான் நாங்கள் இயக்கமாக தான் தொடங்கி இருக்கிறோம்.
ஓகே
இதுல அந்த எல்லா மாவட்டத்திலையும் பொறுப்பாளர்கள் வந்து மாவட்டம், ஒன்றியம், நகரம், கிளைக்கு வந்து பொறுப்பாளர் இருக்காங்க.
ஓகே ஓகே ஒரு முதல் தலைமுறை அரசியல் முன்னெடுப்புல வெற்றிகரமான அரசியல் அங்கீகாரம் பெற்று யாதவ மக்கள் இயக்கம் வெற்றி நடை போடும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன்.
நன்றிங்க.
இப்போ பத்திரிகைகளை நான் பார்த்திருக்கேன், உங்களோட அறிக்கைகள் ரொம்ப காட்டமா இருக்கும், ரொம்ப துணிச்சலா இருக்கும். அப்படி அறிக்கைகள் விடுகிற திரு ராஜாராம் அவர்கள் யாதவ மக்கள் இயக்க ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளராக மாறினதுக்கு பிறகு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரொம்ப பாப்புலரா இருக்கிற அண்ணாமலையார் கோவில் பிரச்சனைகளை ஏன் போராட்டமாக நடத்த முன்வரவில்லை?
திருவண்ணாமலை மா அண்ணாமலையார் கோயில் பிரச்சனைகளை தொடர்ந்து பேசிக் கொண்டு வருவோம். நான் தொடர்ந்து தொடர்ச்சியாக
கண்டிப்பா கண்டிப்பா இல்ல கண்டிப்பா தொடர்ந்து நீங்க பேசுறீங்க. ஆனா உங்களோட இயக்கத்தை ஒருங்கிணைச்சு ஏன் அதை அந்த பிரச்சனைகளை தீர்வு காணாத பட்சத்தில் அதை போராட்டமா நீங்க அறிவிச்சு பண்ண முடியல?
சாதி அமைப்புகளால் சென்று ஒரு பொது பிரச்சனைகளை தலையிட்டால் அதில் உள்ளு உள்ளுக்குள்ள ஏதோ ஆதாயம் இருக்கு என்று நினைப்பார்கள்.
அப்ப சாதி அமைப்புகளும் தெரிஞ்ச நீங்க ஏன் சாதிக்கான ஒரு அரசியல் கட்சியை முன்னெடுக்கிறீங்க?
நான் பொதுத்தளத்தில் தான் வரேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஓகே
அரசு, அதாவது நான் நடத்துகின்ற யாதவ மக்கள் இயக்கம் அந்த பயணம் என்பது சமுதாயத்தை சார்ந்தது, நான் பிறந்த சமுதாயத்தை சார்ந்தது.
ஓகே ஓகே
ஆனால் அரசியல் என்பது என் சமூகத்தை சார்ந்தது.
ஓகே உங்களோட சமூக மக்களுக்கான பாதிப்பை பொதுத்தளத்துல கொண்டு வந்து பொதுமக்களுக்கான பிரச்சனையும் சேர்ந்து நம்ம முன்னெடுத்து போராடி மக்களுக்கான பிரச்சனையை தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமா,
அதனோட வீழ்ச்சியா தான் அந்த கேள்வி வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, மற்ற அரசியல் கட்சிக்கும் புதுசா எத்தனை பேர் லெட்டர்பேட் கட்சின்னு சொல்லுவாங்க, நீங்க பார்த்து பார்த்திருப்பீங்க.
ம் ஆமா ஆமா ஆமா.
அதே போல லெட்டர்பேட் கட்சியா நீர்த்து போகுமா அல்லது யாதவ மக்கள் ஒருங்கிணைப்பு வந்துட்டு தமிழ்நாட்டுல வெற்றிகரமான அரசியல் சட்டமன்ற உறுப்பினராகவும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் மாறுமா? அப்படி
இந்த சமுதாய இயக்கத்திலே அரசியல் இயக்கம், என் இயக்கத்திலே பயணிக்கிறவர்கள் எந்த அமைப்பிலும் கட்சியிலும் பயணிக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே
ராகுல் காந்தி பிரதமராக வர வேண்டும் என்று அவர் பேசிய சாதிவாரி கணக்கெடுப்பு, எங்களுக்குள்ள இருந்தான கோரிக்கைகளை அவர் வெளிப்படையாக அறிவித்தது காரணத்தால் தமிழ்நாட்டிலே இந்தியா கூட்டணிக்கு, அதாவது திமுக தலைமையிலான கூட்டணிக்கு கிட்டத்தட்ட பதினாறு நாடாளுமன்ற தொகுதியில அவர் பெரும் வெற்றிக்கு யாதவ மக்கள் இயக்கம் களப்பணியாற்றி யாதவ மக்களின் வாக்குகளை அவருக்கு பெற்று தந்திருக்கின்றோம்.
ஓகே ஓகே இல்ல சார், இப்ப இது வந்து நீங்க அரசியல் உங்களையும் அரசியலையும் வளர்த்துக்கிறதுக்காக பண்பு கூட்டணி.
சரி சரி,
அப்ப யாதவ மக்கள் ஒருங்கிணைப்பின் தனித்தன்மை என்ன?
புரியுதுங்க
தனித்தன்மை கொள்கைகளோ அல்லது தனித்தன்மை என்ன?
சார். இந்த மக்களுக்கான அதிகாரங்கள் பறிக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே,
இந்த எந்த தலைவரும் முன்வரவில்லை.
கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக திராவிட ஆட்சிகளும் காங்கிரஸ் ஆட்சியும் தான் இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் ஆண்டுட்டு இருக்குது.
ஆமா,
அவங்களுக்காக தான் நான் போயிட்டு அரசியல்ல கூட்டணி குரல் கொடுத்த அப்படின்னு சொல்லுவது எந்த விதத்துல மக்களுக்கான பிரச்சனை தீர்வாகும்?
தேர்தல் அறிக்கையில எங்கள் பிரதான கோரிக்கையான சாதிவாரி கணக்கெடுப்பு, நாங்கள் ஆட்சி அமைந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி விகிதாச்சாரம் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவோம் என்ற ஒரு கோரிக்கை, ஒற்ற கோரிக்கையை அழுத்த திருத்தமாக வச்சார்.
ஓகே
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஓகே புரிஞ்சுக்கிட்ட மாவட்டத்துல முக்கிய பிரச்சனையா பார்க்கப்படுறது வழிபாட்டு தலைவர் ஹண்ட்ரட் பர்சன்ட். இது நீங்க எத்தனை அரசியல் தலைவர்களையும் ஊடகங்களையும் கேளுங்க.
சொல்லுங்க.
அதனாலதான் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட அழுத்தமா இருக்கிறேன். கோவில்ல சரியான பாத்ரூம் வசதி கிடையாது. கோவில்ல சரியான முறைப்படுத்தலுக்கான
மக்கள் வழிபாடு தலத்திற்கு திருப்பதி செல்பவர்கள் ஓர் அறையில ஒரு மணி நேரம் காக்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அங்கே கிடைத்த பின்புதான் நான்கு கிலோமீட்டர் கிலோமீட்டர் நின்று முறைப்படுத்த வேண்டும். அந்த முறையை சரியாக படுத்த வேண்டும். வெளிமாநில பக்தர்களுக்கு தேவையான வசதிகளும், குறிப்பாக உள்ளூர் மக்களுக்கு நீண்ட தரிசன முறை என்பதை மாற்றி அமைக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை தொடர்ச்சியாக இந்த அரசுக்கும் இந்து அறநிலையத்துறைக்கும் இந்த மாவட்ட அமைச்சருக்கும் நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஒரு அரசியல் கட்சி துவங்கி அதை தமிழ்நாடு அளவுக்கு கொண்டு போய் அதை சட்டமன்றத்துக்கு ஒரு எம்எல்ஏவா செலக்ட் பண்ணணும்னா கிட்டத்தட்ட அதிகமான பொருட்செலவு தேவைப்படுது.
ஆமா ஆமா.
சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த ராஜாராம் அவர்களால் இது சாத்தியமாகுமா?
யாருக்கு முதல்ல தேவைப்படுது சொல்லுங்க?
மக்களுக்கு,
மக்களுக்கு. மக்களுக்கு எல்லாருக்கும் தேவைப்படுது. எந்த மக்களுக்கு தேவைப்படுதுன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
விளிம்பு நிலை மக்களுக்கு.
இல்ல, விருதுநகர் மக்களுக்கு தேவைப்படுது.
ஓகே ஓகே
ஒவ்வொரு சமுதாயத்திலும் ஒவ்வொரு சமுதாயத்திலும் யாதவர், வன்னியர், முதலியார், நாடார், எல்லா, அதாவது தலித், எல்லா சமுதாயத்திலும் நான்கு விதமான மக்கள் இருக்கிறாங்க.
ஓகே
ஏ பி சி டி நாலா பிரிக்கலாம்.
கண்டிப்பா. இப்போ இல்ல
ஒவ்வொரு நான் பேசுறேன், ஒவ்வொரு சமுதாயத்திலையும் நான்கு பிரிவான மக்கள் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே
ஏ கிரேட் மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிக அந்த இல்ல ஒரு கேள்வி இல்லைங்க
இல்ல சார், இல்ல இல்ல அப்படி தரம் பிரிக்கிற மக்கள் மக்கள் அப்படி தரம் இல்ல, மக்கள் அப்படி தரம் பிரிக்கிற தப்பு இருக்கு.
இல்லைங்க தரம் பிரிக்கல. நான் பேசுறேன், ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஒரே லைன்ல முடிச்சிடலாம்.
இல்லைங்க, நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொல்லுவேன்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நீங்க கேட்டதுக்கு நான் பதில் சொன்னாதான் சரியான பதில். ஏ கிரேடு மக்கள் மிகப்பெரிய தொழிலதிபர்கள். அந்த சமூகத்துல அவர்களுக்கு சமுதாயத்தை பத்தியும் கவலை இல்லை, சமூகத்தை பத்தியும் கவலை இல்லை.
ஓகே, கண்டிப்பா.
அவர்கள் வந்து ஒரு உச்சாணியில இருப்பவர்கள்.
ஓகே ஓகே
பி சிறு தொழிலதிபர்கள், அரசு வேலையில இருப்பவர்கள்.
ஓகே,
அவர்களுக்கு சாதியை பத்தியோ சமுதாயத்தை பத்தியோ அவர்களுக்கு தேவைகள் இல்லை.
கவலை இல்லை. ஓகே,
சி டி மக்கள் இருக்காங்க இல்லையா?
yeah,
C என்பவர்கள் தனியார் கம்பெனில வேலை செய்யறவங்க, சிறு குறு தொழில் செய்யறவங்க.
okay
D என்பவர்கள் விவசாயம் செய்பவர்கள், கால்நடை மேய்ப்பவர்கள், அன்றாடம் கூலிக்கு செல்பவர்கள்.
ஓகே
இவர்களுக்குத்தான் அரசியல் குரல் தேவைப்படுகிறது, பாதுகாப்பு தேவைப்படுகிறது, அவர் பிரச்சனைகளுக்கு ஒரு தலைவர் தேவைப்படுகிறார்.
ஓகே
அந்த மக்களுக்கு நான் போய் உதவி செய்வதற்கோ இல்ல அந்த மக்களுக்காக போய் நிற்பதற்கோ எனக்கு பணம் தேவையில்லை.
okay
மனமும் தைரியம் இருந்தால் போதும், இதாக குரல் கொடுக்கின்றேன்.
okay
அந்த இடத்தில் பணம் என்பது பிரதானமாக எப்படி இருக்கும் என்பது எனக்கு தெரியவில்லை.
ஓகே. மக்கள் சக்தி ஒன்று போதும், அதை கொண்டு நான் அரசியலில் பயணிப்பேன் அப்படின்னு இதை நான் சுருக்கமா எடுத்துக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா.
என்னோட அடுத்த இதனோட நீட்சி என்னன்னா, நீங்க ஜாதியை பத்தி குறிப்பிட்டதால இன்னைக்கு உலகம் உலகமயமாக்கல், டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு போயிட்டு இருக்குது.
ம்
இன்னொரு பக்கம் எல்லாரும் பொதுவா சொல்றது என்னன்னா, சாதி ஒழிப்பு மக்கள் தீர்வு அப்படின்னு சொல்றாங்க, சாதி ஒழிப்பு சமுதாய தீர்வு அப்படின்னு சொல்றாங்க, சாதி ஒழிப்பு சமூக நீதினு சொல்றாங்க. ஆனா நீங்க புதுசா ஒரு கட்சியை சாதி பேர்லயே திரும்ப தொடங்குறதுக்கான அவசியம் எங்க ஏற்பட்டது?
நான் சாதி பேர்ல கட்சி துவங்கல, பொது பேர்ல தான் கட்சி துவங்க.
ஓகே,
அடுத்தது சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்புன்னு பேசுறாங்க இல்லையா? எந்த இடத்துல சாதி ஒழிச்சிருக்கிறாங்க?
சொல்லுங்க,
திருமணத்துல ஒழிக்கிற சாதிய?
வேற எதுல ஒழிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
ஓ, திருமணத்துல தான் சாதி ஒழிக்க முடியும். இல்ல இல்ல இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் சார்.
இல்ல ஒரு வாழ்க்கை இல்ல இல்ல ஒரு வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுறது என்ன?
பிறப்பு தான் சார் ஒரு மனுஷனோட வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகுது. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புக்கு ஒரு பத்திரிகை விளம்பரம் கொடுப்பாங்க.
ஆமா, B C, M B C and S C S T அப்படின்னா வேலை வாய்ப்பை வந்துட்டு அறிவிக்குது தமிழ்நாடு கவர்மெண்ட் சரி, எல்லாம் எதுவா இருந்தாலும் அப்படிதான் அறிவிக்குது.
எப்படி கொடுக்குறாங்க சொல்லுங்க? சரி
ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு மாறி வரும் காலகட்டங்கள்ல ஜாதிகள் ஒழிக்கணும்னு சொல்றாங்க. ஆக்சுவலி நீங்க ரோல் மாடலை எடுத்துட்டு அல்லது இது அத்தியாவசியம் கிடையாது, ஜாதி சர்டிஃபிகேட் அத்தியாவசியம் கிடையாது சார்.
சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க.
எந்த ஸ்கூல்லையும் நீங்க போயிட்டு எந்த ஸ்கூலும் கிடையாது சார்.
யார் சொன்னதுங்க? என்ன என்ன யார் சொன்னதுங்க?
நீங்க நீங்க
அரசாங்கம் யாரு ஸ்காலர்ஷிப் கொடுக்குது சார்? இருங்க, ஸ்காலர்ஷிப் யாரு கொடுக்குது சார்?
அதுதான் சார், நீங்க சார் ஸ்காலர்ஷிப் குறிப்பிட்ட வாங்கிக்கலாம் சார்.
சார் நான் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்றது பிசி, எஸ்சி, எஸ்டி இப்படி ஸ்காலர்ஷிப் பிரிச்சு தான் கொடுக்குறாங்க.
நீங்க ம் ஓகே ஓகே
புரியுதா புரியலையா? நீங்க பிறக்கும் போதும் சாதியை பத்தி பேசுவீங்க, பள்ளியில சேரும் போதும் சாதியை பத்தி பேசுவாங்க.
ஓகே,
கல்வி கடனை தள்ளுபடி பண்ணிருக்காங்க. தலித்து மக்களுக்கும் தலித் கிறிஸ்துவ மக்களுக்கும் பண்ணிருக்காங்க.
அதுதான் பட்டியலின மக்கள்.
அப்ப சாதி வச்சு கல்வி கடன் தள்ளுபடி பண்ணிட்டு சாதியை எப்படி சொல்றீங்க நீங்க? சொல்லுங்க ஐயா திருமாவளவன் அவர்கள் ஏன் இந்த கேள்வி முன்வைக்கல?
நீங்க தான் கூட்டணி கட்சி, நீங்க தான் போட்டிருக்கணும்.
சார், நான் கூட்டணி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நான் இந்தியா கூட்டணியில் இருந்து நாடாளுமன்ற தேர்தல இந்தியா கூட்டணிக்கு வேலை செய்தேன்.
ஓகே, ஆதரவு இயக்கமா இருந்தாலும் சரி, அரசியல் இயக்கமா இருந்தாலும் சரி, அந்த கான்செப்ட் என்னன்னா ஓட் பேங்க் கன்வெர்ட் ஆகுது.
சரி சரிங்க.
அதாவது உங்க மூலியமா இல்ல உங்க மூலியமா ஓட்டு வந்து கன்வெர்ட் ஆகுறாங்க.
இல்ல சார், அது என்னன்னா சார், நாங்க என்னோட கண்டனத்தை அறிக்கையா தமிழக முதல்வர் கொடுத்துட்டோம்.
நீங்க சார்ந்த கட்சி. ஓகே, வாழ்த்துக்கள் சார், வாழ்த்துக்கள்.
இல்ல உடனே அன்று அடுத்த நொடியே
நீங்க சொன்ன மாதிரி திரு ராஜாராம் சொன்ன மாதிரி யாதவ மக்கள் இயக்க ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜாராம் சொன்ன மாதிரி சாதிகள் எங்கெங்கெல்லாம் ஒழிக்கப்படணுமோ கண்டிப்பா அங்கெல்லாம் ஒழிக்கணும். அவர் சாதி ஒழியாதுன்னு சொல்லல, இங்கெல்லாம் ஒழிய
நீங்க சாதி ஒழிக்க முடியாதுங்க, சாதியை ஒழிக்கவே முடியாது. ஏன் சாதியை ஒழிக்க முடியாது சொல்லுங்க?
மக்களை மக்களை நீங்க பார்த்துட்டு இருக்கிற நீங்க இதுக்கான கமெண்ட்ஸ் எப்படிலாம் சாதி ஒழிக்க முடியும் அப்படின்றத நீங்க கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நான் இப்ப அவர்கிட்ட அடுத்த கேள்வி வைக்கிறேன்.
இல்ல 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 இருங்க, சாதி எப்படி ஒழிப்பீங்க சொல்லுங்க?
ஒரு விதையா இன்னிலிருந்து ஒவ்வொரு தனி மனிதனுக்குள்ள ஒரு மாற்றம் வரணும்.
சார் என்ன பேசுறான்னா, இல்ல இருங்க, கலப்பு திருமணத்தால் சாதி ஒழித்துருவாங்க என்பது முட்டாள்தனமான விஷயம்.
ஒரு என்னோட கேள்வி என்ன தெரியுமா சார்?
வந்து அப்புறம் அஞ்சு பத்து வந்துருச்சு.
இல்ல சார், இப்போ கலப்பு திருமணத்தால ஆணவ கொலைகள் அதிகமா நடக்குதுன்னு பேசப்படுறதாலதான் அதை வந்து தடுக்க ட்ரை பண்றாங்க.
இல்ல சார், ஆணவ சார் ஆணவ கொலை என்பது தனிப்பட்ட ஒருவரால் ஏற்படுத்துவது, யாரும் திட்டமிட்டு செய்வதில் ஆணவ கொலை.
அதனாலதான் நம்ம இல்ல கண்டிப்பா சார், இப்ப அதனாலதான் திருமணத்துக்குள்ள சாதியை பார்க்காதீங்கன்னு சொல்றோம். ஏன்னா ஆணவ கொலை எங்க நடக்குதுன்னா திருமண மண்டபத்தில் தான் ஆணவ கொலை நடக்குது.
ஏன் திருமணத்துல சாதி பார்க்காதீங்க சொல்றீங்க?
இல்ல ஆணவ கொலை அங்க நடக்கப்படுறதால
இல்ல சார், திருமணத்துல ஏன் சாதி பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்க?
இல்ல ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க இல்லையா?
நீங்க ஒரு ஒரு தகவல் சொல்லுங்க, ஒரு ஒரு தகவலை சொல்லுங்க.
இரண்டு புரிதலுக்கு இல்ல இரண்டு பண்பாட்டு கலாச்சார நிகழ்வுகளை புறந்தள்ளிட்டு வாழ்க்கை முறையை நாங்க கொண்டு போக முடியாதுன்னு நான் சுருக்கமா இதை எடுத்துக்கிறேன்.
ஒரு தகவல். ஒருவரின் கலாச்சாரத்தில் பண்பாட்டில் அரசாங்கம் குறுக்கிடுவது, அதை தடுக்க நினைப்பது மிகப்பெரிய தவறு.
ஓகே சார், இதுல இருந்து ஒரு நிச்சயம் ஒரு கேள்வி.
சொல்லுங்க
திரு சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பெரியாரை குறித்த பேச்சுக்களுக்கு உங்களோட பார்வை என்ன?
சொல்லுங்க சொல்லுங்க. இல்ல சார், விளம்பரத்துக்காக பேசுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, யூடியூப் சேனல்ல அண்ணன் சீமான் பேச்சுகளை ஒவ்வொரு பேச்சுக்கும் அவர் பெரியார் மட்டும் மட்டும் இல்லை, இன்று வரை அவர் பேசுகிற பேச்சுக்கும் முன் பின் முன் பின் முன் பின் போட்டு பாத்தீங்கன்னா
ஓகே, இந்த கேள்வி இப்படி, இந்த பதில் எப்படி புரிஞ்சுக்கிறேன்?
சொல்லுங்க.
திரு சீமான் அவர்களின் விமர்சனத்தை வந்து ஒரு எளிய விளம்பரத்துக்காக அவர் பேசுகிறார்.
ஆமா, அவர் விளம்பரத்துக்காக சில விஷயங்களை பேசிட்டு இருக்காரு.
ஓகே, அடுத்ததான் தமிழக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுறதா பேசப்படுது.
ஆமா,
அதை குறித்து உங்களோட பார்வை என்ன?
ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி இருந்தவர் ஒரு நேர்மையாக இருப்பார், ஒரு கட்டமைப்பார் என்ற ஒரு போர்வையில அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியை ஒரு அதன் தலைமையில் கூட்டணி வைக்கின்ற அளவுக்கு ஒரு கட்சியாக வளர்த்திருக்கின்றார். அந்த அவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவது என்பது நான் ஒரு தனிப்பட்ட ரீதியாக சொல்றேன், அது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு இறக்கமாகத்தான் இருக்கும், இழப்புதான்,
இழப்புன்னு நினைக்கிறேன். திரு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டால் அது தமிழக பாஜகவுக்கு கொஞ்சம் இழப்பு இழப்பாக இருக்கலாம்.
ஒரு இழப்பாக தான். ஏற்கனவே இந்த இளைஞர் சார், இன்னைக்கு இன்னைக்கு யார் சார் இன்னைக்கு அரசியல் மக்கள் தேடுறாங்க?
ஓகே,
அரசியல் தலைவர் தேடுறவங்க யாரு? இளைஞர்கள் தான் தேடுறாங்க.
கண்டிப்பா.
இளைஞர்கள் பெரும்பான்மை இளைஞர்கள் அண்ணாமலையை விரும்புறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஐ ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர், கர்நாடகா நல்ல பேர் எடுத்தவர், ஒரு வேகமான பேச்சாளர், எல்லாரையும் அரவணைக்கிறவர் அப்படின்ற மாதிரி.
ஓகே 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 ஓகே.
ஆனா அடுத்த வருகின்ற தலைவர் இவரை விட இன்னும் செம்மையாக செயல்பட்டால் கட்சி வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
உங்களோட பார்வை என்ன? அவர் வந்து ஒருவேளை மாநில தலைவரா தொடருவாரா அல்லது மாற்றப்படுவாரா?
இல்ல, அவர் முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்துட்டாரு, மாநில தலைவர் ரேஸ்ல நான் இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஓகே.
அப்ப அவர் மாநில தலைவர்.